ஸோ இந்த ஸ்டார்ட் அப் அப்படின்றது தான் பெண்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். கல்யாணம் ஆயிட்டு குழந்தை பிறந்த பிறகு எவ்வளோ பேர்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கு. நான் அப்பவே சொன்னேன், தேவையில்லாத வேலை, குழந்தைய பார்த்துட்டு வீட்டில் இருக்க வேண்டியதான், நான் வாயை மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்களோ.
அதை பண்ணிட்டும் போது it will be easy for all of them to carry on like the business.
So இந்த ஸ்டார்ட் அப் அப்படின்றது தான் பெண்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். கல்யாணம் ஆயிட்டு குழந்தை பிறந்த பிறகு எவ்வளோ பேர்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கு. முதல்ல நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்லணும், ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லணும், ஹஸ்பண்ட் மூலமாக மனுவை மா மாமனார் மாமியார் கிட்ட கொடுக்கணும், நாத்தனார்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட் வாங்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே குழந்தை கூட இருக்கக்கூடிய அந்த டைமை வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற லேடிஸ் அவங்களோட பொருத்திப்பாங்க, ரிலேட் பண்ணிப்பாங்க. எனக்கு பயமாக இருக்குது, ஒருவேளை நான் தோத்துட்டேனா, நான் அப்போவே சொன்னேன் தேவையில்லாத வேலை, குழந்தைய பார்த்துட்டு வீட்டில் இருக்க வேண்டியதான வாயை மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்களோ, இல்லை என்னால் என் குடும்பத்துக்கு லா நஷ்டமாயிடுமோ, அதுவும் இந்த வீட்டுக்கு வந்து தேவையில்லாமல் செலவு வச்சிட்டோமோ, இவ்வளோ பயமும் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். எப்படி உடச்சிட்டு வெளியில் வந்தீங்க?
ஆக்சுவலி இல்லைங்க, இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு வேர்டில் பதில் சொல்லணும்னா பேலன்ஸ். கண்டிப்பாக ஆஸ் அ விமன் வந்துட்டு அந்த பேலன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். Because நான் வந்து ஒர்க்குக்கு போகும்போது I cannot compensate on my children. So அது வந்து நான் ஓகே நான் போகிறேன்னா இதை மட்டும் தான் நான் பார்ப்பேன் அந்த மாதிரி சொல்லவும் முடியாது. ஸோ அந்த பேலன்ஸுங்கிறத வந்து கரெக்டாக பண்ணிட்டோம். நம்ம ஒர்க் கொடுக்க வேண்டிய டைம் ஒர்க் கொடுக்குறோம், நம்ம கிட்ஸ் பார்க்க வேண்டிய டைமை கிட்ஸ் பார்த்துக்கிறோம், லைக் வீட்டில் இருக்க what ever அதை பண்ணிட்டும் போது it will be easy for all of them to carry on like the business.